வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு அதை பற்றி தான் பரவலாக ஒட்டுமொத்த தமிழக மக்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லாமல் தமிழக மீடியாக்களும் அதை பற்றிய செய்திகளை போடக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஆளுங்கட்சிக்கு எதிராக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை ஃபர்ஸ்ட் போட மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. சோசியல் மீடியா மூலமாக அந்த பிரச்சனை உச்சத்தை அடையும் போது பொதுமக்கள் எல்லாமே பேசக்கூடிய ஒரு நிலைமை வரும்போது அதுக்கு மேலேயும் மீடியாக்கள்னால அமைதியாக இருக்க முடியாது. ஏன்னா பொதுமக்கள் கண்டுபிடிச்சிருவாங்களா, அதனால வேற வழி இல்லாமல் மீடியாக்கள் அதை கவர் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து வந்து சொல்லிக்கிருக்கோம். இப்போ என்ன அப்படின்னா, ஒன் இண்டியா அப்படிங்கிற பத்திரிக்கை இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த தலைப்பு போடுறதுக்கு எப்படி வந்து ட்ரைனிங் எடுக்கிறாங்க, யார்கிட்ட ட்ரைனிங் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அப்படி வந்து தலைப்பை வந்து போடுவாங்க. 16/5/2023, அதாவது போன வருஷம் விழுப்புரம் மரக்காணம் பகுதியில் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு 20 பேர்கிட்ட வந்து இறந்து போனாங்க பார்த்தீங்களா. அப்போ அந்த நேரத்தில் ஒன் இந்தியா ஒரு தலைப்பு வந்து கொடுக்குறாங்க. என்ன தலைப்பு? கள்ளசாராய சாவுகள் லேசில் விடாத முதல்வர் ஸ்டாலின், சிபிசிஐடி விசாரணைக்கு அதிரடி உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் ஒன் இந்தியா தலைப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சியில் சம்பவம் நடந்திருக்கா, அதுவும் போன வருஷத்தை விட பலி எண்ணிக்கை டபுள் மடங்கு வந்து அதிகரிச்சிருக்கு. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து ஒன் இந்தியா வந்து என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, ஒருத்தரையும் விடாதீங்க, மொத்த நெட்வொர்க்கையும் பிடிங்க, கண்கள் சிவந்த ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் இந்தியா இப்போ வந்து தலைப்பு கொடுத்துருக்காங்க. இப்படி வந்து தலைப்பு கொடுக்கறதுல ஒன் இந்தியாவை அடிச்சுக்கவே முடியாது. இப்போ எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த அதிரடி உத்தரவு, காவல்துறையினர் அதிரடி ஆக்ஷன், அதிரடி கைது, அதிரடியாக போய் வந்து அந்த கள்ளச்சாராயம் அந்த இது எல்லாத்தையும் வந்து பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சில மீடியாக்கள் வந்து தலைப்பு போடுறாங்க பார்த்தீங்களா. அதில் எனக்கு பர்சனலாக உடன்பாடு வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா, இந்த அதிரடி அப்படிங்கிற வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை. இதை எப்போ வந்து பயன்படுத்தலாம்? என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்ஷன், ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்பாக அதை தடுக்கிறதுக்காக ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா. அப்போ அது மாதிரியான ஒரு ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சுன்னா அதிரடியாக ஆக்ஷன் வந்து எடுக்கப்பட்டிருக்கு, அதிரடியாக முதலமைச்சர் இந்த உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காரு. இது மாதிரி அந்த நேரத்தில் அதிரடி அப்படின்னு போடுறது எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்துருச்சு, பெரிய ஒரு இழப்பு வந்துருச்சு. அந்த இழப்புக்கு பிறகு அதிரடி உத்தரவு, அதிரடி கைது, அதிரடியாக போய் சீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் எனக்கு பர்சனலாக உடன்பாடு வந்து இல்லை. ஒரு பிரச்சனையை நடக்கிறதுக்கு முன்பாக சால்வ் பண்ணும்போது அதிரடியை பயன்படுத்தலாம். நடந்த பிறகு அதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த அதிரடியெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ விகடன் இருக்காங்க பார்த்தீங்களா, விகடன் வெளியிட்ட அட்டை படம் தான் இன்னைக்கு தமிழக அரசியலில் பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக திமுகவினர் கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. அப்படி என்ன விகடனுடைய அட்டை படத்தில் இருக்கு அப்படின்னா, கள்ளச்சாராயம் அந்த காய்ச்சக்கூடிய ஒரு செட்டப் வந்து இருக்குது. பக்கத்துலேயே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை வந்து தூங்குற மாதிரி வந்து ஒரு அட்டை படத்தை வந்து போட்டிருக்காங்க. அந்த காவல்துறையும் யாருடைய முகத்தை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்களுடைய முகத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் தூங்குற மாதிரி விகடன் வந்து அட்டை படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து விகடனுடைய அந்த புத்தகம் இன்னைக்கு வந்து வெளிவந்திருக்கு. என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, தாலி அறுக்கும் சாராய மரணங்கள், கள்ள காவல்துறை, கண்மூடி அரசு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விகடன் இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க, அந்த ஆர்டிக்கிளை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த புகைப்படத்துக்கு அந்த அட்டை படத்தில் வந்துச்சு பார்த்தீங்களா, இதற்கு திமுகவினர் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. ஒட்டுமொத்த காவல்துறையும் இதை வந்து கலங்கப்படுத்துற மாதிரி இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் தூங்குற மாதிரி, அதுவும் கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய அந்த செட்டப்பு பக்கத்திலே இருக்கு, பக்கத்திலேயே காவல்துறை தூங்குற மாதிரி, அதுவும் காவல்துறை யாருடைய முகத்துல, ஸ்டாலின் அவர்களுடைய முகத்துல வந்து காவல்துறை வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. நாகரிகமான முறையில நீங்க வந்து அட்டை படத்தெல்லாம் போடலாம், இது பார்த்தீங்கன்னா இது வந்து தவறு, இப்படிப்பட்ட இதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் சில பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறதை பார்க்குறோம். இப்போ விகடனுக்கு ஆதரவாக எதிர்கட்சிகள் பாஜகவினர், அதிமுகவினர், நார்மலாக பாஜக விகடன் மீது என்ன ஒரு சார்ஜை முன்வைப்பாங்கன்னா, விகடனையே திமுகவுடைய ஒரு ஜால்ரா தான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுவாங்க. ஆனால் இந்த அட்டை படத்துக்கு நிறைய பாஜகவினர் பாராட்டுகள் தெரிவிக்கிறதையும் பார்க்க முடியுது. ஸ்டாலின் அவர்களுடைய ஃபேஸை போடாமல் வேற யாருடைய ஃபேஸை வந்து போடுறது? காவல்துறையுடைய மினிஸ்டர் யாரு? ஸ்டாலின் அவர்கள் தானே. அப்போ ஸ்டாலின் அவர்களுடைய ஃபேஸை போட்டால் தானே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பாஜக சொல்ல, இப்போ திமுக பாஜக இடையே சமூக வலைதளத்தில் ஒரு விவாதத்தையும் நம்ம வந்து பார்க்குறோங்க. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உயர்நீதிமன்ற மதுரை கிளை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் ஒரு இஷ்யூ வந்துச்சு. என்னன்னா, திருச்சியில SRM hotel இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹோட்டலை மூடுறதுக்கான ஆக்ஷன்ல வந்து இப்போ வந்து திமுக அரசாங்கம் களமிறங்கி இருக்காங்க. இது முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சி. பெரம்பலூர்ல பாரிவேந்தர் அவர்கள் போட்டிட்டார் பார்த்தீங்களா, நேரு அவர்களுடைய மகனுக்கு எதிராக போட்டிட்டாரு. அதற்கு பழி வாங்குவதற்காக இப்படிப்பட்ட ஒரு ஆக்ஷனை வந்து எடுக்க பார்க்குறாங்க திமுக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் வந்து நடந்துச்சு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அறிக்கையெல்லாம் இதுக்கு எதிராக வெளியிட்டிருந்தாரு. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய SRM hotel இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹோட்டலை வந்து அந்த ஹோட்டலுக்கான அந்த குத்தகை உரிமை இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கான குத்தகை உரிமையை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு SRM hotel நிர்வாகம் வந்து மனு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழக அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த குத்தகை உரிமையை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான அந்த மனுவை வந்து நிராகரிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் பெரிய ஒரு விவாத பொருளாக மாறுனுச்சு. இதுக்கு எதிராக கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. SRM hotel வந்து அந்த நிர்வாகம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டு என்ன அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்குன்னா, அந்த குத்தகை உரிமையை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான மனுவை தமிழக அரசாங்கம் நிராகரிச்சாங்க பார்த்தீங்களா, கேன்சல் பண்ணாங்களே, அதை இப்போ வந்து ரத்து பண்ணியிருக்காங்க உயர்நீதிமன்றம் மதுரை கிளை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஸோ இதற்கு பாஜகவினர் மகிழ்ச்சி வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.